நீங்கள் உரைப்பது தவறான கருத்து. இதனால் அரசாங்க பொக்கிஷம் அனைத்துமே செலவழிவதாக இருந்தாலும் அதன் பாரத்தை நாட்டு மக்கள் தலையில் சுமத்த நான் விரும்பவில்லை.
அரசாங்க பொக்கிஷம் அனைத்தும் தீர்ந்துவிட்ட நிலையில் அந்நியர் நாட்டார் எவரேனும் நம் மீது படை தொடுத்து வந்தால் நிலைமையை சமாளிப்பது பெரும் பாடாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கவலை.
தளபதியாரின் கருத்து நியாயமானதாக இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் எவரும் நம் நாட்டின் மீது படையெடுக்க துணிய மாட்டார்கள் என்பது என் நம்பிக்கை. அப்படி ஏதேனும் நடந்தால் அப்போதைக்கு தகுந்த முடிவை மேற்கொள்வோம்.
ஆலய திருப்பணி சிறப்பாக நடைபெறவும் அரசாங்க பொக்கிஷம் குறையாமல் இருக்கட்டுமே என்றுதான் இந்த யோசனையை கூறினேன். மன்னர் வேறு வகையாக சிந்திப்பாரே ஆனால் அது குறித்து எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
சேனாதிபதியாரே, ஆண்டவனின் பெயரால் அவையோர் முன்னிலையில் அரசர் ஆணையிட்டு விட்டார். அதை மாற்ற வேண்டிய அவ அவசர நிலைமை தற்போது ஏதுமில்லை. எனவே தாங்கள் இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் செயலாற்றுவோம்.
தனாதிகாரி தானப்ப நாயக்கரே, இந்த ஆலய நிர்மாணத்திற்காகும் அனைத்து பொருட்செலவுகளையும் அவ்வப்போது எடுத்து பொன்னும் பொருளும் சேந்தனாரிடம் ஒப்படைப்பது உமது பொறுப்பு.
ஆகட்டும் அரசே, தங்கள் ஆணை தவறாமல் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆலய திருப்பணி தடையின்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம் இனி நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. மன்னரின் விருப்பப்படியே நடக்கட்டும்.
அரசே, இந்த நல்ல சமயத்தில் எனக்கு ஒரு சிறிய ஆசை. சான்றோர் இருந்திருக்கும் இச்சபையில் என் அன்பு மகள் கனிமொழியின் நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்ய தங்களது அனுமதி வேண்டும் அரசே.
நாட்டிய விருந்தை காண யா நாட்டோர் எவருக்கு கசகம்? ஆடலை காண நாங்கள் ஆவலாயிருக்கின்றோம். ம் தொடங்கட்டும் உடனே உமது மகளின் நாட்டியம்.
அம்மா கனிமொழி, அரசர் அனுமதித்து விட்டார். அவைக்கு வந்து உன் நாட்டிய திறமை காட்டம்மா.
தத்தஜம் தத் தத்தஜம் தரகட தத்தஜம் தத் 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 தஜம் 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 திங்கள் தத்த திங்கள் தத்த கடத கதற கடத
தலைவா தவ புதல்வா பருகவே, தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தத் தரகடதம் தரகட தங்கட தரகடதம் தக்கிட்டத்தா கஜொன்னு தக்கிட்டத்தா கஜொன்னு தக்கிட்டத்தா கஜொன்னு த த.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே. ஆ நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணக்குன்றே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேசனை புறங்காணவே. நீ அல்லாது யாழில் வேறு யார் வெல்வார் ஈரேழ் உலகிலுமே. தலைவா தவ புதல்வா பருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. உருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே. உருவில் குரல் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபியின் ஆயுளை முடித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபியின் ஆயுளை முடித்து வானவர் புகழும் மானிடர் நலனும் தானமும் தவமும் ஞானமும் பலனும். வானவர் புகழும் மானிடர் நலனும் தானமும் தவமும் ஞானமும் பலனும். வேதமும் ஆகம போதமும் சீர்பெற விளங்க மிகுந்த வரங்கள் வழங்கிடும் தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக சாளுக்கிய நாட்டு வேந்தர் வரார் வரார் வரார்.
போர் வேண்டாம் போர் வேண்டாம் என்று பொழுதெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தாயே, பார் அமுதவல்லி பார், நம் படை சேனாதிபதி உதயசேனன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் பெரும் சேனையை. இந்த ரஜக துரக பதாதிகளை பார்க்கும் போது மகாராணி, அன்று பாரத போரிலே யானைப்படை தளபதி கேசரிவர்மன், தேர்ப்படை தளபதி ஆதிசேஷன், வில்படை வேல்படை தளபதி விஜயன், தளபதி விஜயா, நம் முப்படையும் தயார் நிலையில் உள்ளதா?
ஆணையிடுங்கள் மன்னா, ஆணையிடுங்கள். வெட்டிவா என்று கட்டிவா என்று சொன்னால் பகையர் கூட்டத்தை பகை அந்த பகையர் கூட்டத்தை வெட்டி வந்து உங்கள் காலடியில் குவிக்கிறேன்.
சபாஸ்! இத்தனை பெரும் இந்த ரஜகஜ துரக பதாதிகளை பார்க்கும் போது அன்று பாரத போரில் பெரும் சேனை அல்லவா நம் மனக்கண் முன்னால் நிற்கிறது. இந்த போர்ப்பாசரை பார்த்த பிறகு உன் முடிவு மாறும் என்றுதான் நான் உன்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். இத்தனை பெரும் சேனை நம்மிடம் இருக்கும் போது அந்த பல்லவ நாட்டை மட்டுமல்ல, இந்த பார் முழுவதையும் கூட வெற்றி பெற்று விடலாம். தளபதி உதயசேனா, நம் படைகள் தயார் நிலையில் உள்ளதா?
செயல்படுத்தி விட்டேன் அரசே. பல்லவ நாட்டிற்கு பராக்கிரமனை சந்திப்பதற்கு ஒற்றன் ஒருவனை அனுப்பி இருக்கிறேன். பராக்கிரமன் பதில் கடுத்த அடுத்த வினாடியே கொட்டும் போர் முரசால் பாய்ந்து செல்லும் படையெடுப்பால் பல்லவர்கள் கல்வரை போல் ஓலி ஒடிய இடம் தேடுவார்கள். உலகம் போற்று பல்லவ கலை நாடு, நகரம், மன்னன், மக்கள் <laughs> இந்த சாளுக்கிய நாட்டு மன்னனுக்கு அடிமை பல்லவ நாடு. <laughs> ஒரு பொழுதில் பிடித்து விடலாம்.
பிரபு, போர் என்றால் இப்போது கூட ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக யோசித்துவிட்டு காரியத்தில் இறங்குங்கள் என்று சொல்லத்தான் என் மனம் நினைக்கிறது. நீங்கள் இப்போது எடுத்திருக்கும் முயற்சி உகந்ததல்ல என்று உரைக்கத்தான் என் மனம் விரும்புகிறது.
இத்தனை பெரும் சேனையை நேரில் கண்ட பிறகு உனக்கு துணிவு பிறக்கவில்லையா தேவி? வெற்றியை தவிர வேறு எதற்கும் இடமில்லை என்று திட்டமாய் அறிந்த பின்னும் உனக்கு தெளிவு பிறக்கவில்லையா ராணி?
பெரும் சேனைகள் இருந்துவிட்டால் மட்டும் போகும் இடமெல்லாம் நமக்கே வெற்றி கிடைக்கும் என்பது வெறும் கற்பனைதான் பிரபு. போர் என்றாலே அதன் விளைவு நாசம். அதனால்தான் அதை வெறுக்க மூல காரணமே நான்.
அந்தபுரம் ஒன்றுதான் நீ இருப்பதற்கு தகுதியான இடம் என்று உன் பேச்சு எடுத்து காட்டுகிறது. அரசில் அடிச்சுவடை கூட அற அறியாதவள் என்பதை தான் உன் வார்த்தை நிலைநாட்டுகிறது. போகட்டும், இனி உன்னை ஆலோசனை கேட்பதில் எந்த பயனும் இல்லை. அமைச்சர் சத்தியநந்தரே, உங்கள் கருத்து என்ன என்பதை ஒளிவு மறைவின்றி உரைக்க வேண்டுகிறேன்.
அரசே, என் கருத்திற்கும் அரசியாரின் கருத்திற்கும் அப்படி ஒன்றும் வித்தியாசம் இல்லை. போரின் விளைவு நாசத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. கற்றறிந்த அறவோர்கள் யாரும் போரை விரும்புவதும் இல்லை. ஏன், அசோக சக்கரவர்த்தி கூட போரை பற்றி முடிவாக எடுத்த முடிவும் இதுதான்.
போதும், நிறுத்துங்கள் அமைச்சரே.
பூமியில்
நீங்களும் பெண்களின் சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் கோழையாக எப்போது மாறினீர்கள்? வர வர நீங்கள் பழம் பஞ்சாங்கமாக மாறிக்கொண்டு வருகிறீர்கள்.
<laughs> ஆமாம், பழம் பஞ்சாங்கம்தான். நல்லது எது கெட்டது எது என்று எடுத்துரைக்கும் பழம் பஞ்சாங்கம்தான் நான். ஆனாலும் நாட்டு மக்களுக்கும் உங்களுக்கும் என்று நான் விசுவாசமாகத்தான் நடந்து கொள்வேன். உங்களுக்கு எதிராக ஒருபோதும் நான் செயல்பட மாட்டேன் மன்னவா.
அதுவரைக்கும் மகிழ்ச்சி அமைச்சரே. உங்கள் இருவருடன் இன்னும் நான் பேசிக் கொண்டிருந்தால் போரை வெறுக்கும் புத்த பிட்சுவின் நிலைக்கே என்னை கொண்டு வந்து விடுவீர்கள். வீர படை நடத்தி வெற்றி கனி பறிக்க துடிதுடித்துக் கொண்டிருக்கும் தளபதி உதயசேனன் இருக்கும் போது நான் எதற்கும் தயங்க தேவையில்லை. தளபதி உதயசேனா, ஏற்கனவே கூறியதை போல் நம் படைகள் தயார் நிலைகள் உள்ளதா?
அரசே, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், செயல்படுத்தி விட்டேன் அரசே. பல்லவ நாட்டிற்கு பராக்கிரமனை ஒற்றன் ஒருவனை அனுப்பி இருக்கிறேன். பராக்கிரமன் பதில் கொடுத்த அடுத்த வினாடியே கொட்டும் போர் முரசால் பாய்ந்து செல்லும் படையெடுப்பால் பல்லவர்கள் கல்வரை போல் திசை அறியாமல் ஓடி ஒளிய இடம் தேடுவார்கள். உலகம் போற்றும் பல்லவ கலை, நாடு நகரம் மன்னன் மக்கள் <laughs> அவை அனைத்து இந்த சாளுக்கிய நாட்டு மன்னனுக்கு அடிமை. பல்லவ நாடு <laughs> ஒரே பொழுதில் பிடித்து விடலாம்.
சபாஸ் உதயசேனா, சபாஸ். உன் வார்த்தை எனக்கு உற்சாகத்தை ஊட்டுகிறது. ஆனால் பல்லவ நாட்டு படைத்தலைவனிடமிருந்து எத்தகைய பதில் வரும் என்று தானே தெரியவில்லை.
அஞ்ச வேண்டாம் அரசே. பராக்கிரமனிருந்து எத்தகைய பதில் வந்தாலும் அஞ்ச தேவையில்லை. முப்படைகளையும் தலைமை ஏற்கின்ற உதயசேனன் நான் இருக்கும் பொழுது ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் புடைசூழ வந்தாலும் சுக்கு நூறாக்கிடுவேன். பல்லவ அங்கங்களை கூறு போட்டு பொங்கி எழும் ரத்தத்தை ஆறாக்குவேன். அது வங்கக்கடலிலே செங்கடலாய் மாற்றுவேன். அலை வீசும் செங்கடலிலே வலை வீசும் மீனவர்கள் பல்லவர் தலையிழந்த முண்டங்களை அரித்து குவிக்கட்டும்.
மீனுக்கு இரையான மீதி பிண்டங்களை புரட்சியாளர்கள் கண்டு கதறி அழுது துடிக்கட்டும். அரசே, ஆணையிடுங்கள், முடிவை நமக்கு சாதகமாக்குகிறேன்.
சரியாக சொன்னாய் உதயசேனா. சர்வ வல்லமை உள்ள நம் நாலு வகை படையும் இருக்கும் போது தக்க முறையில் செயல்படும் உன்னுடைய பக்க பலத்தை கொண்டு நம்ம எதிர்த்து நிற்கும் எப்படைகளையும் பொடி பொடியாக்கி விடலாம். பொடி பொடியாக்கி விடலாம்.
ஆயா நாகமாயே, இனிமேலாவது இந்த ஊர்ல நல்ல மழை பெய்யணுமாயா?
யோ யோ நிறுத்தியா? அன்னைக்கு என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என் தங்கச்சியை ஊடு வரைக்கும் கொண்டு வந்து விடு அப்படின்னு.
சரி. ஆ
அதுக்கப்புறம் அவளுக்கு அந்த பேய் பிடிச்சிருக்குது, அதையும் கையோட ஓட்டிவிட்டு போ அப்படின்னு.
சரி.
அப்படியே வச்சுக்கிட்டா எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சியா?
டே மருது, நீ வேலை இல்லைன்னு தானே எங்க ஊருக்கு வந்ததா சொன்ன.
ஆ
அப்புறம் என்னமோ ஓவரா அழுத்துக்கிற. பேசாம எனக்கு பக்க பூசாரி இருந்துட்டு போடா.
என்னது பக்க பூசாரியாவா?
ஆ
யோ, நான் என்ன சும்மா இந்த ஊருக்கு வந்து நினைச்சியா? ஒரு லட்சியத்தோட வந்தையா?
லட்சியமா?
ஆ, இந்த பல்லவ நாட்டு அரண்மனையில மிக பெரிய வேலை வாங்கணும்னு லட்சியத்தோட வந்திருக்கியா?
ஆ எங்க இருக்குது?
அதை விட்டுட்டு என்னமோ பக்க பூசாரின்னு அப்படி சாதாரணமா சொல்லிட்டா?
பல்லவ நாட்டு அரண்மனையில் அரண்மனையில் வேக்கிறவன் வேலை பார்க்குறவன் போகிறான், அரியாங்குட்டையில் மண் அள்ளிட்டு இருக்கிறான்.
ஆ, என்னது
உனக்கு எவன்டா வேலை தர போகிறான்?
எங்க கொடுப்பாங்கய்யா?
டேய், நான் என்ன சும்மா உன்னை வேலைக்கு வான்னு கூப்பிட்டேன்?
ஆ,
வர வருமானத்தில் பாதி தரேன்னு சொல்கிறேன். ஆ அப்புறம் என்னடா அழுத்துக்கிற?
உனக்கு வர வருமானத்துல உனக்கு என்னமோ கூரை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி பேசுற.
ஆ ஆ ஆ
உனக்கே அந்த தட்டில் ஒரு ரூபா ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அதையும் என்கிட்ட கொடுத்துவிட்டு நீ என்னய்யா பண்ணுவ?
ஆ
இல்லை, ரெண்டு ரூபா விழுந்தா ஒரு ரூபா கொடுப்ப, ஒரு ரூபா விழுந்தா எவ்வளோயா கொடுப்ப?
கொடுத்துறேன்.
ஆ, அதுதான் இப்போ செல்லாதுன்னு சொல்லிவிட்டாங்க அந்த எட்டனாவை.
ஆ டே, என்னோட வைத்தியத்தோட மகிமை தெரியாத நீ பேசிட்டு இருக்கிற.
அப்படின்னையா?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவ அவன் புள்ள இல்லை குட்டி இல்லைன்னு நேராக மருத்துவ வச்சுக்கிட்ட போறானா இல்லையோ, எங்களை மாதிரி சாமியார்கிட்ட தான்டா வரானுங்க.
ஆ ஆ ஆ ஐயோ
ஆ புள்ளைய கொடு புள்ளைய கொடுன்னு பணத்தை கொண்டாந்து கொட்டுறான்.
ஆ ஆ ஆ
என்னால் புள்ளையும் கொடுக்க முடியல, பணத்தையும் என்ன முடியறாப்பா, இடுப்பு தாண்டா வலிக்குது.
ஆ நீ என்னமோ கொட்டுறாங்கங்கிற கொடுக்குறாங்கங்கிற, இதெல்லாம் நம்பலாமா வேணாமா?
ஆ ஆ
சரி தொலைஞ்சு போ. சரி இவ்வளவு பேசுறிய, ஊருக்கெல்லாம் அதை பண்றான் இதை பண்றான் அப்படிங்கிற, உன் தங்கச்சிக்கு, ஆ உன் கூட பிறந்த தங்கச்சிக்கு பேய் பிடிச்சிருக்குது, அதை உன்னால ஓட்ட முடிஞ்சுதா சொல்லியா?
ஆ ம் ஆ அவளுக்கு என்ன? அதுல ஒரு தொழில் ரகசியம் இருக்குது.
அதுல தொழில் ரகசியமா?
ஆ
என்ன அந்த தொழில் ரகசியம்?
மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு பூஜை போடுவேன்.
என்னது சிறப்பு பூஜையா?
ஆமா.
என்னங்க அந்த சிறப்பு பூஜை?
ராத்திரி பத்து மணிக்கு மேல.
பத்து மணிக்கு மேல ஐயோ, கதவை சாத்திக்கிட்டு
கதவை சாத்திக்கிட்டு. போடுவான் பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னத்தங்க போடுவீங்க?
சாம்பிராணிடா, மட சாம்பிராணி. அப்படியே குப்பு குப்புன்னு புகை வரும்.
ஓ அப்பா, ஆ,
அவன் புருஷங்கண்ணில் தண்ணி வரும்.
இது வேறயா?
அதையும் நான் தான் துடைப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
சரி, அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ சின்ன பையன்.
நானு ஐயோ, ஆ ஆ அத்தையா கரெக்டான முடிவு.
ஆமா. இப்போ என் தங்கச்சியை கூப்பிடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பேயை ஓட்டி பார்த்தலாம். என்ன சொல்ற?
கூப்பிடுங்க பாத்திரலாம். ஒண்ணு பேய் ஓடணும், இல்லைன்னா நான் கூட்டிட்டு ஓடணும்.
ஆ, உன்னை பேசிக்கிறேன்டா. அம்மா தங்கச்சி மோகினி, வெளியே வாமா.
உள்ளவா?
மச்சான் கூப்பிட்டீங்களா மச்சான்?
நான் இல்ல, நான் கூப்பிடல மோகினி, உங்க அண்ணன் கூப்பிட்டான்.
என்னது மச்சானா?
ஆ
டே மருதே, உனக்கு தெரியுதா?
ஆ, உங்க தங்கச்சி.
அட புண்ணாக்கு மண்டையா, போன வாரம் தூக்கு போட்டுட்டு செத்தாலே பரிமளா, அவன் தான்டா வந்திருக்கிறா.
ஆ ஆமா, பரிமளவா?
ஆ,
ஐயோ ஐயோ ஐயோ, யாரோ என்ன பண்ண வந்திருக்கிறா?
ஒன்னதான்.
உன்னை தூக்கி போட்டு மெதிக்க வந்திருக்கிறா.
ஐயோ வேணாமா.
டே மருதே, இப்ப நான் மந்திரத்தை ஆரம்பிக்கிறேன்,
சொல்லு புக். சரி, ஆ சொல்லுங்க.
நீ பயப்படாம நிக்கணும்.
ஆ
நானா?
எதுக்கும் பயப்படக்கூடாது.
ஆ, நீங்க மட்டும் மூஞ்ச திருப்பாதீங்க, நான் பயப்பட மாட்டேன்.
இப்ப எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா நான் நான் சொல்ல போற மந்திரம் அப்படி.
அப்படியா?
ஆ, எனக்கே தெரியாது.
சரி சரி சரி,
சரி,
டேய் அந்த பக்கமா ஓடி போயிடாத, இங்கே இரு.
இந்தா உடுக்கைய புடி.
ஆ ஆ புடி.
நான் சொல் நான் நான் சொல்லும் போது அடி.
ம்
ஆ, ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க.
ஆ ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
பயந்து கதடா, எனக்கே ஒரு மாதிரி இருக்குதுடா.
யோ ஆரம்பியா.
ஆயா நாகமாயி, நீதான் எனக்கு காப்பாத்து. காளி நீலி சாமுண்டி வந்துருடி ஜக்கம்மா, மகமாயி சாமுண்டி ஜக்கம்மா வெளியே வந்து கக்கம்மா. யாரம்மா வந்திருக்க?
டேய் நான் யார் தெரியுமோடா?
தெரியாது.
மண்டையா இங்க வாடா. டேய் நான் இந்த மோகினி உடம்புல வந்திருக்க ஜடாமுனிடா.
ஐயோ, என்ன என்ன முனி?
ஜடாமுனி.
ஐயா, இங்கே வந்துட மாட்டிருக்குது.
டேய் இங்க வாடா. டப்பா தலையா இங்க வாடா.